வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை. இது வந்து தலைப்பை பார்த்து யா யாரும் பயப்பட தேவையில்லை. உணவு உண்ணுதல் என்பது வேறு, உணவு இல்லாமல் இருத்தல் என்பது வேறு. இதுக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்கு. தோன்றின் புகழோடு தோன்றுக, அகதிலார் தோன்றலின் தோன்றாவின் நன்று. அதாவது நான் பிறக்கும் பொழுது அசைவம் தான், அதுக்கப்புறம் தான் சைவத்துக்கு மாறினேன். ஆனால் சைவத்திலிருந்து தூய்மைக்கு மாற வேண்டும். அதுதான் விஞ்ஞானம். இது பரிணாம அறிவியல். நாம பல்லு வளர்க்கனாவே பரிணாமத்தில் ஏதோ தவறு இருக்குது என்று பொருள். பரிணாமத்தில் ஏதோ தவறு இருக்கிறது, வேறு தவறும் இல்லை. பசி என்பது பரிணாமத்தினுடைய தவறு. இதை பதினஞ்சு வயசு இருக்கிற குழந்தைகள் வரைக்கும், கீழே இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு இயற்கை உணவு, அது பழங்கள் மட்டுமே நேரடியான உணவு. ஒரு மா ஒரு வருஷத்துக்கு தாய்ப்பால் உணவு, ஒரு வருஷத்துக்கு தாய்ப்பால் தான் விலங்கு உணவு. அதுக்கப்புறம் இந்த தாய்ப்பால் இருக்கிற அழுக்கையும் அந்த குழந்தையினுடைய உணவு பாதையில் இருக்கிற அழுக்கையும் கனிகள் மூலம் வேக வைத்த காய்கறிகள், கீரைகள், பழங்கள், கீரைகள், கொட்டைகள், இதுதான் உணவு. சமைத்த உணவு கிடையாது. வேணும்னா காய்கறியை வேக வைத்து கொடுக்கலாம், பழங்களை சுட வச்சு கொடுக்கலாம், பழங்களை வேவிச்சு கொடுக்கலாம், இது பண்ணால் ஜூஸ் மாதிரி கொடுக்கலாம். அதெல்லாம் அப்போ பழங்கள், வேக வைத்த பழங்கள், வேக வைத்த கீரைகள் கொடுத்து கொடுத்து சுத்தப்படுத்திக்கிட்டே வரணும். பதினஞ்சு வருஷம் அது பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தை தானாகவே டபுள் ப்ரொமோஷன் நேரடி என்ன பண்ணுது, எந்த தூய்மை இல்லாமல் நீரை வைத்துக் கொண்டு அந்த குழந்தை should be that that children who crossed fifteen years old, fifteen years fifteen years old who crossed fifteen, the fifteen years boy or fifteen years girl who crossed fifteen, they can catch the they can catch the universal energy. This is this is point. ஆக பதினஞ்சு வயசு தாண்டிய ஒரு குழந்தை பிடிக்க முடியும். இதுதான் விஷயமே. ஆக நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா, வெள்ளைக்காரனுடைய பாடத்தை நம்பி வீணா போயிட்டோம். எந்த பாடத்தை நம்பி? ஆகினால இதை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. இது ஜெர்மானியர்கள் கண்டுபிடிச்சது தான். தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஜெர்மனி சயின்ஸும் அறிவியலும், ஐந்து விழுக்காடு தமிழும் சேர்ந்ததுதான் விஷயமே. புரியுதா? ஆகையினால உலகத்தில் இருக்க அத்தனை பேருமே இந்த மொழியில் இருக்கிற நூலை வாங்கி நீங்கள் படிச்சாகணும். அப்பதான் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். மருந்தினால் நோய் குணமாக்க முடியாது. ஆனால் பரிணாமத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் குணமாக்க முடியும். நீங்கள் சொந்த முறையாக விடுதலை அடையலாம். நீங்கள் நூத்தி இருபது ஆண்டு வரைக்கும் உணவெல்லாம் அந்த சுத்தம் பண்ணி வாழ்ந்துட்டு விருப்பத்தில் நீங்கள் மரணம் அடையலாம். The death, the death, who catch the death, who catch the death, who Uh, Who that uh, who catch the get uh, catch the head by hand, that is a rule. This is a mukti rule. But the medicine, the but the, the nowadays this medicine gives the death. Nowadays the medicine gives the death. ஆனால் ஒரு யோகி தான் தன்னுடைய சாவை முடிவு செய்வான். மருந்து ஆனால் முடிவு செய்கிறது. மனிதனை சாகடிப்பது மருந்து என்று புரிந்து கொள்ள வேண்டும். மருந்தினால் ஆரோக்கியத்தை பெற முடியாது. மருந்து என்பது பக்க விளைவை அழுத்தி வைக்குமே தவிர மருந்து என்பது இரத்தத்தை தூய்மை செய்யாது. மருந்து என்பது இரத்தத்தை அழுக்காக்கும். மருந்து என்பது எல்லா வகையிலும் கெடுதல் செய்துவிடும். கணையம், கல்லீரல், நுரை அனைத்தும் பாதித்து மனிதனை சாவில் கொண்டே விட்டுரும். ஆகையினால நாம் சுவைக்காக பிறந்திருக்கோம். பசி என்பது கடந்து போகக்கூடியது. சுவை என்பது நமக்கு ஐந்தாம் அறிவில் ஏற்பட்டது. சுவைக்காக சிறிதளவு உணவு எடுத்துக்கொண்டாலும் அது பெரிய குற்றத்தை தராது. அது குற்றம் தான், ஆனால் பெரிய குற்றத்தை தராது. நீங்கள் அது எப்ப முழுமையாக விடுகிறீர்களோ அப்பொழுது நீங்கள் விட்டுக் கொள்ளலாம். அப்ப உணவு என்பது சுவையில் தான் வருகிறதே தவிர ஆரோக்கியத்தில் வராது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எளவு எந்த அளவுக்கு உணவு திங்கிறீங்களோ, அது எந்த உணவாக இருந்தால், இயற்கை உணவு, செயற்கை உணவு, கீரை, காய்கறி, பழங்கள் எதுவாக இருந்தாலுமே அனைத்தும் பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் என்ற கொடிய நச்சுகள் உடையதுதான். அதை சாப்பிட்றதுனாலே ரத்தம் கெட்டு போயிட்டே இருக்கும். அப்ப சாதாரண உணவை சாப்பிட்டா ரொம்ப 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 கெட்டு போய் மரணத்துக்கு போயிடுவான். இயற்கை உணவு சாப்பிட்டா நீண்ட காலம் வாழுவான். அதையும் விட்டா அவன் என்றென்றும் வாழ்வான். அவன் நினைச்சா உயிரை விடுவான், நினைச்சா உடம்பை சிதைக்க முடியும். எப்போ வந்து ஒரு உடம்பானது இந்த விஷமாக ரத்தம் வந்து விஷமாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த உடம்பை எதிர்ப்பாற்றல் வளர்த்து கொள்ளும். அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினாறுல கூட ஓசினோர் ஓசிமி என்ன பண்ணார்னா அந்த ஆராய்ச்சி பண்ணாரு. அவரு ஜப்பான் மெடிக்கல் சயின்டிஸ்ட். அவர் வந்து பிசியாலஜியில் செல் பயாலஜியில் டாப் மோஸ்ட் சயின்டிஸ்ட். செல் பயாலஜியில் செல்லை ஆராய்ச்சி பண்ணி இந்த செல்லு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறப்ப குணப்படுத்துன்னு கண்டுபிடிக்கிறாரு. செல்லுங்கிறது மொத்த உடம்பு தானே. அது செல்லுக்கு முன்னாடி போனால் அது நானோவுக்கு போகுது, பிக்கோவுக்கு போகுது, அப்புறம் அணு வரைக்கும் போகுது. இப்போ லேட்டஸ்ட்டாக இருபத்தி நாலில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டிஎன்ஏக்கு மேலே முன்னாண்ட ஒரு மினி மினியேச்சர் டிஎன்ஏன்னு ஒன்று இருக்குதுங்கிறான். இப்போ ஒன்று கண்டுபிடிச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிசியாலஜியில் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க மருத்துவத்துக்கான. என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டிங்கன்னா டிஎன்ஏவுக்கு செய்தி கொடுக்கின்ற சைபர் டிஎன்ஏன்னு ஒன்று இருக்கு. டிஎன்ஏ ஒன்றுன்னு வச்சுட்டா சைபர் டிஎன்ஏ ஒன்று கண்டுபிடிச்சா அந்த சைபர் டிஎன்ஏ தான் இந்த ஒண்ணுங்கிற டிஎன்ஏ உருவாக்குதுங்கிறான். அதாவது தகவல் கொடுக்குதுங்கிறான். இந்த சைபர் தான் போய் ஒண்ணுக்கு தகவல் கொடுக்குதுங்கிறான். என்ன புரியுதுன்னா இந்த சைபர் தான், அதாவது குவாண்டம் சைபர் தான் எல்லாத்துக்கும் காரணம்ங்கிறான். இந்த சைபர் டிஎன்ஏன்னு பேர். நீங்க சைபர் டிஎன்ஏன்னு போட்டு பாருங்க, அதில் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சைபர் டிஎன்ஏ அது வந்து வித்தவுட் வித்தவுட் மெசேஜ், அது எம்டி லெட்டர்னு பேர். வித்தவுட் மெசேஜ். மற்ற எல்லா டிஎன்ல மெசேஜ் இருக்கும்.
டிஎன்ஏ ஆர்என்ஏ பற்றி தெரியும் உங்களுக்கு. டிஎன்ஏ ஆர்என்ஏ, அதை மெசஞ்சர் ஆர்என்ஏன்னு கொடுப்பாங்க இல்லையா? இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ என்ன பண்ணுவாருன்னா, அவரு தகவல் கொடுக்குறவர். இந்த டிஎன்ஏ வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி எல்லாம் வந்து சேர்ந்துடும். அவர் எல்லாம் அந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ கொடுத்து போகும். இதுக்கு முன்னாட சைபர் ஆர்என்ஏன்னு ஒன்று இருக்கு. அந்த சைபர் ஆர்என்ஏ போய் தான் டிஎன்ஏக்கு தகவல் கொடுத்து அந்த டிஎன்ஏ வந்து ஆர்என்ஏக்கு, இந்த மெசஞ்சர் ஆர்என்ஏ தகவல் ஒரு ஒரு இடத்துக்கு டெலிவரி பண்றாரு. அப்போ இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க, இது வரைக்கும் டிஎன்ஏ ஆர்என்ஏ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன சைபர் ஆர்என்ஏன்னு ஒன்று இருக்குடா, அதை தான் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அது எங்க இருக்குன்னு மண்புழுவிலிருந்து ஆராய்ச்சி பண்ண, அங்கேயும் போய் எங்க வர மண்புழு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மண்புழு தான் இப்படி பண்ணுது. அந்த மண்புழுவில் அந்த அதனுடைய டிஎன்ஏ ஆர்என்ஏ எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது மண்புழுவில் என்ன இருக்கோ அதான் மனிதனுக்கும் இருக்கு. <laughs> மண்புழு என்ன இருக்கோ அதே தான் மண்புழுக்கு ஜீரநீர் வந்துருச்சே இல்லையா, மனிதனுக்கு ஜீரநீர் எல்லாமே விலங்குடைய தொடர்ச்சி தான். அப்ப மீண்டும் மீண்டும் என்ன ஆகுதுன்னு கேட்டா பரிணாமத்தை அது உறுதி செய்கிறது. நீ கடவுள் கொள்கை என்னதான் பேசிட்டு இருந்தாலுமே பரிணாமம் விடவே விடாது எப்பவுமே. பரிணாமம் என்பது அது ஒரு வகையான படைப்பு தான் இல்லையா? அப்ப நீங்க வந்து அந்த கற்பனை பண்றதுல இல்லடா, அந்த கற்பனைக்கு வடிவம் கொடுக்கறது, அந்த கற்பனைக்கு வடிவம் கொடுக்குறது பரிணாம அறிவு என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அதனாலதான் எல்லாரும் வயிற்று வலி வந்து நேரம் மருந்துக்கு போயிடுறான். எப்ப நீ மருந்துக்கு போனீங்கன்னாவோ நீ பரிணாமத்தை மருந்து மாத்திரை நீ சாப்பிடமா, ஆகாரம் தின்னாவே நீ பரிணாமம் தானே அர்த்தம். ஆகாரம் பரிணாமத்துல வந்தது எங்க வந்துச்சு? ருசி எங்க வந்துச்சு? ருசி எங்க வந்துச்சு? பரிணாமத்துல வந்துச்சு. நோய் எங்க வந்துச்சு? பரிணாமத்துல வந்துச்சா? இல்ல, நோய் வருவதுக்கு காரணம் சுத்தம் செய்யாத நோய் வந்துச்சு. நோய் என்பது இயற்கையில கிடையாது. நீ சுத்தம் செய்யாதனாலதான் நோய் வந்துச்சு என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நோயற்ற வாழ்வே குறைபற்ற செல்வம் புரிந்து கொண்டு இது எளிமையை நீங்க கத்துக்கலாம். இதை வந்து தினமும் காலையில பார்த்தீங்கன்னா பயிற்சி நடக்குது. உம் நீர் மருத்துவ பயிற்சி. இது உலகம் பூரா எதிர்காலத்துல எதிர்காலத்துல இது எல்லாம் எதில் வரப்போகுதுன்னு கேட்டீங்கன்னா ஆங்கிலத்தில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். சரியா? நன்றி, வணக்கம்.